வாத்தியார் தற்போது ஹெச்எம்ஆ இருக்கிற அருண் பிரகாசம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்தா தம்பி எடு, இந்தா.
அடுத்து பேபி எஸ்தர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். Baby Esther, please on stage. Baby Esther on stage. ரொம்ப அழகான ஒரு ஆங்கில பாடல் பாடி அற்புதமாக அவங்க வந்து அந்த பாடல் பிரசன்ட் பண்ணாங்க. Baby Esther on stage. Thank you Esther, thank you. அடுத்து Alvin group of school and Zion group of ஸ்கூலுடைய founder doctor Vijayan அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். டாக்டர் விஜயன், ஒருவேளை ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டாஃப் யாராவது இருந்தீங்கன்னா நீங்க மேடைக்கு வரலாம். டாக்டர் விஜயன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். Anybody from Zion? No. Thank you. Doctor Vijayan, Alvin group of school and Zion school சார்பாக அவங்க அழகா பெர்ஃபார்ம் பண்ணாங்களே, ஜோரா கை தட்டலாமா? அடுத்து Olive Tree, Olive Tree Group of School, the correspondent Joylina Isaac and the team. Woo! வரீங்களா மேடைக்கு? ஆனா அவ்வளவு பேருக்கு இடம் இல்லப்பா, இந்த மேடை ரொம்ப சின்னதுப்பா. Thank you, thank you Olive Tree Group of School. நல்லா ஜோரா கை தட்டலாமா? Wonderful performance, wonderful program. Thank you. வரீங்களா வரீங்களா? Come on, come on, quick quick. எல்லாரையும் சீக்கிரம். Quick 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 quick. Thank you, thank you so much. அடுத்து இஎல்எம் டீம் ரெடியா இருக்கு. E L M team please on stage. E L M team, quick quick quick, fast fast fast. மேடைக்கு வாங்க. Five seconds. Stage நிரம்பி வழிகிறது, அதனால எல்லாரும் மூஞ்சும் தெரியுமோன்னு தெரியல. ஆல்வின் இருக்கீங்களா? Brother Alvin, thank you, thank you. ஒரு ஜோரா கை தட்டலாமா? Thank you, thank you so much. Thank you, thank you all group of school Madhavaram and Kodungaiyur. Wonderful performance. ஒரு நிமிஷம் இருக்கப்பா, கொஞ்சம் தள்ளுங்கப்பா.
Thank you. Next, E L M team, E L M team on stage. Thank you, friends. Thank you, E L M team. வேகமா வாங்க E L M team. Royal Kids இருக்கீங்களா? Royal Kids, E L M team, anybody is available? Royal Kids. Annai Jewellers Muruganandam அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அன்னை ஜுவல்லர்ஸ் ஸ்பெஷல் பார்ட்னர், நமக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அன்னை ஜுவல்லர்ஸ் அவர்கள். பிரதர் ஸ்டீஃபன், ப்ளீஸ் நீங்க மேடைக்கு வரும்படியாக அன்போடு அழைக்கிறேன். அன்னை ஜுவல்லர்ஸ் முருகானந்தம் ஆன் ஸ்டேஜ்.
ஏய் இவனா இந்த இதுல பாட்டியா மாட்டியா ரைட்டா எடுப்ப.
கைதட்டலாமா? Joy to the World season eleven உடைய மெயின் ஸ்பான்சர் ஆச்சி மசாலா வழங்கும் சத்தியம் TV Joy to the World season eleven உடைய ஃபவுண்டர் டாக்டர் பத்மசிங் ஐசக் அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். ஆச்சி மசாலா ஓனர் பத்மசிங் ஐசக். அடுத்து
எடுப்பா மெயினா.
கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் ரெடியா இருங்க. ராஜ், கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் உடைய மகன் வந்திருக்கீங்க, Godwin, please on stage. Grace super market. Uncle, ஒரு சின்ன வாழ்த்துரை.
Good evening, everyone. Uh, really, the last eleven years we are sponsoring this program. Uh, ஒவ்வொரு வருஷமும் அந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப அற்புதமாக நடந்துகிட்டு இருக்குது. பொதுவாக வந்து uh, கிறிஸ்துமஸ் காலங்களை உலகம் முழுவதும் கொண்டாடுற ஒரு பண்டிகை. வேற எந்த பண்டிகையும் இந்த மாதிரி உலக உலக அளவுலையும் கொண்டாடுறது இல்ல, ஒரு மாத காலங்களையும் கொண்டாடுறது இல்ல. அப்படி ஒரு பண்டிகைன்னா அது கிறிஸ்துமஸ் தான். அஹ் இந்த வேளையில பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ரொம்ப சந்தோஷமா இருப்போம், செலிப்ரேட் பண்ணுவோம்.
இதுதான் நம்ம பொதுவாக கிறிஸ்டியன் கம்யூனிட்டியில செய்கிறது. உண்மையில இந்த சத்தியம் டிவி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராம்ஸில் இந்த சிங்கிங், டான்சிங் எல்லாமே இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே அந்த சர்வீஸ் டு the society, அது எனக்கு அந்த அவார்ட் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் அந்த உறுதுணையாக நிற்கிறது என்னை ரொம்பவும் பிடிச்சிருந்தது. என்னை பர்டிகுலர்லி இந்த கணேஷ் is not a Christian, but really is doing the Christian activities. ஆமா, உண்மையிலே அவர் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் இல்லை, ஆனா அவர் கிறிஸ்துவை போல வாழ்ந்திருக்கிறார். ஆமா, அதே போல அந்த வனம், மனிதன் உலகத்துல பண்படுத்தவும் சீர் செய்யதான் வந்தான்னு சொல்லியிருக்கு. அந்த தம்பிமார்களை பாருங்க, வனங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு காடுகளை உருவாக்குறாங்க, நன்மைகளை செய்கிறாங்க. கிறிஸ்துவ உண்மையிலே அவங்ககிட்ட இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு இந்த இதுல, இந்த ஜாய் டு the world ப்ரோக்ராம்ல நான் பெரிய பார்த்த ஒரு பெரிய விஷயம். அதாவது கிறிஸ்மஸ் அப்படின்னா the spirit of Christmas is nothing but love thy neighbor. அதாவது உன்னை போல் பிறனை நேசி. அதாவது நம்முடைய இந்த காலகட்டத்துல கிறிஸ்தவர்களாகிய நாம் நாம மட்டும் கேக்கு வாங்கி சாப்பிடுறதும் நமக்குள்ள கேக் கொடுக்கறதும் is not Christmas. சாமானிய மக்களுக்கு who are around us, நம்மளெல்லாம் சுத்தி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நன்மை செய்யணும். ஆ, அவங்கள முதல்ல அவங்கள கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல விருந்து கொடுக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற வே வேலையாட்கள் இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடணும். இன்னும் சொல்ல போனா யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அவங்களுக்கு முதல்ல காரியங்களை செய்யணும். That is what Christmas. உண்மையிலே இந்த நல்ல மேடையில எனக்கு வாய்ப்பளித்த சத்திய டிவிக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன். It is a splendid program. நிச்சயமாக சத்தியம் T V, they are concerned about the society and they are recognizing the society and they are doing lot of things for the society. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த லிட்டில் டிராப்ஸ், ரைட், வண்டர்ஃபுல்லாக ஒரு பில்டிங் கட்டி கொடுத்துருக்குறாங்க. நிறைய இது மாதிரி காரியங்கள் செய்கிறாங்க. உண்மையிலே hats off, great things to the society. I wish them all uh, all their endeavors. I wish you all a Merry Christmas and Happy New Year. Thank you.
Thank you uncle, thank you. So Grace Super Market அடுத்து ஸ்பெஷல் பார்ட்னர் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட். அடுத்து இஆர் பில்டர்ஸ் மேடைக்கு வருவோம். E R builders, mister Edwin.
Thanks sir.